எல்லா புகழும் இறைவனுக்கே. RAJINIKANTH ஜெயிலருடைய ஆடியோ ஃபங்க்ஷன் அப்போது நடந்தப்போ அவர் ஒரு கதை சொன்னார். ஸோ இந்த கதை வந்துட்டு வடிவேல் சொல்கிற மாதிரி இந்த கதை வந்துட்டு யாருக்கு புரியுதோ இல்லையோ, ஆனால் உனக்கு சரியாக புரியும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் விஜய்க்கு வந்துட்டு விஜய்க்காக ஒரு கதை சொன்னார். காக்கா கழுகு கதை. ஸோ காக்கா யார் கழுகு யார் அப்படிங்கிறது உலகம் அறிந்த ஒரு ரகசியம். அது ரகசியமாகவே தலைவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. பட் போய் சேர வேண்டியவங்களுக்கு எல்லாமே போய் சேர்ந்துருச்சு. அது போக வந்துட்டு ஹுக்கும் பாட்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்பா புள்ள குடும்பம்னு சொல்லி வச்சு சூப்பர் சுப்பு ஒரு வழி பண்ணி விட்டார், வச்சு செஞ்சு விட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஜெயிலரில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சம்பவம் நடந்தது. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் வந்துட்டு தயாரிச்சிருந்தாங்க. நெல்சன் திலீப் குமார் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ இந்த விஷயத்துக்கெல்லாம் போக வேணாம்னு நினைக்கிறேன். இதுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா லியோவுடைய ஆடியோ ஃபங்க்ஷன் அப்போ வர்ற மாதிரி இருந்துச்சு. இதில் வந்துட்டு விஜய் வந்துட்டு பதில் சொல்ல போகிறாரு, ரஜினியை வச்சு செய்ய போகிறாரு, வச்சு பொழக்க போகிறாரு, கிழிக்க போகிறாருங்கிற மாதிரிலாம் என்னென்னமோ வந்துட்டு குட்டி அணில்கள் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பரப்பிக்கிட்டு தெரிஞ்சாங்க. ஆனால் தலைவர் வந்துட்டு என்ன பண்ணிட்டார், அதாவது அண்ணன் விஜய் அண்ணன் வந்து என்ன பண்ணார், ரொம்பவே டெக்னிக்காக, அதாவது ஏற்கனவே அந்த விஷயங்களை வந்து நான் நிறைய முறை நம்ம வீடியோக்களில் பதிவு பண்ணியிருக்கிறேன். அது என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டார்னால் அது RAJINIKANTH தான், கேப்டன்னா அது விஜயகாந்த் தான், புரட்சி தமிழன்னா அது சத்யராஜ் தான், ஸோ புரட்சி தலைவர்னா அது எம்ஜிஆர் தான், நடிகர் திலகம்னா சிவாஜி. இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு ஒன்று நான் போட்டிருந்தேன். ஸோ அதை தான் வந்துட்டு என்ன பண்ணார், லியோ ஃபங்க்ஷனில் அண்ணன் விஜய் வந்துட்டு சொல்லியிருந்தார். சொல்லி ரொம்ப பாலிஷாக இறங்கி போயிட்டார். ஆனால் இறங்கி போனாலும் லியோ படத்தில் ஒர்க் பண்ண ஒரு நண்பர் ரத்னகுமார் அவருடைய பேர், அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேடையில் ஏறி ஆஸ் யூஷுவலாக அவர் பேசினாரா இல்லை ரஜினியை தாக்கி பேசினாரா, அவர் கொடுத்த ரிப்ளை ரஜினிக்கு தானா அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. பட் இது இந்த விஷயமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்துருச்சு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, என்ன தான் உயரத்தில் பறந்தாலும் பசிச்சா கீழே தான் வரணும், பசிச்சா கீழே தான் வரணும். அவர் பசியை பற்றி RAJINIKANTH வந்து பேசவே இல்லையே. சாப்பாட்டை பற்றி பேசியிருந்தாருன்னா நான்லாம் கீழே வரமாட்டேன் மேலேயே பறப்பேன் அப்படின்னு இருப்பார். அவர் உதாரணம் காமிச்ச விதம் அது வேற. இவர் என்ன சொல்லியிருந்தார், பசிச்சா கீழே இறங்கி தான் வரணும்னாரு. ஸோ இதை கூட வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியோட கம்பேர் பண்ணி லியோ ஃபேன்ஸ் வந்துட்டு சோஷியல் மீடியா முழுக்க சிரிச்சுக்கிட்டு தெரிஞ்சாங்க. லியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் படம் போகலை, அந்த படமும் வந்து ஃப்ளாப்பு. ஸோ இந்த ரத்னகுமாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ரிப்ளை பண்ணுற இடத்துலலாம் இவர் இல்லை. ஏன்னா மிகப்பெரிய இயக்குநர்கள், மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள், மிகப்பெரிய நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்துட்டு ஒரு சில சீனியருங்க தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தவர் super star Rajinikanth and Kamal Haasan, Sivakumar, இந்த மாதிரி உள்ள ஒரு சில நடிகர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் நடிகர்கள் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுலபமாக வந்துட்டு ஒரு ரிப்ளை பண்ணிட முடியாது. ஏன்னா அது பெரிய இஷ்யூ ஆகும். ரத்னகுமார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது எதையுமே எதிர்பார்க்காம வந்துட்டு ரொம்பவே தைரியமாக வந்துட்டு பேசினார் அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாமல் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். என்னையை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லாத பேச்சு தான். ஏன்னா வளர்ந்து வர இடத்துல தான் ரத்னகுமார் இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி வந்து நடந்த ஒரு ரெண்டு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொன்னால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த நேரத்தில். மனோரமா ரஜினிகாந்தோடைய பல படங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க, எக்ஸ்ட்ரானரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜெயலலிதாவுடைய கட்சியில் அவங்க கட்சி பிரச்சாரத்துக்காக ஒரு முறை மனோரமா என்ன பண்ணாங்க, ரஜினியை வந்துட்டு ரொம்ப கடுமையாக தாக்கி பேசினாங்க. எந்த அளவுக்குன்னா குடி குடிகாரன் தலையை சிலுப்பிக்கிட்டு போகிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டைல் பண்ணி காமிச்சாங்க. பட் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற மாதிரி ட்விட்டர், ஃபேஸ்புக் டக்குன்னு பரவக்கூடிய ஒரு தீயாக பரவக்கூடிய ட்ரெண்டாக ஆகக்கூடிய ட்ரெண்டாக ஆக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் அப்போ எதுவுமே கிடையாது. அப்படி இருந்துமே அது பெரிய அளவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த செய்தி பரப்பி பரவி பரப்பிங்கிறத விட பரப்பின்னு சொல்லாமான்னு தெரியல, பரப்பி பரவி ரசிகர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனோரமா வீட்டையே வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டாங்க. இது பத்திரிகை செய்திகள், இதெல்லாமே அவங்க மேம்படுத்தி எழுதுனாங்களா இல்லை குறைச்சி சொன்னாங்களான்னு தெரியாது. ஏகப்பட்ட ரசிகர்கள் போயிட்டு என்ன பண்ணாங்க, மனோரமா வீட்டையே வந்துட்டு அடித்தாங்க, உடைச்சாங்க, கண்ணாடியை உடைச்சாங்க, இரும்பு கேட்டையெல்லாம் உடைச்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பல செய்திகள் அந்த நேரத்தில் வந்தது. பட் உண்மையான சரியான நிலவரம் என்னங்கிறது தெரியல. இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பட வாய்ப்பே அமையலை, பெரிய அளவுக்கு பட பட வாய்ப்பு அமையலை அப்படின்னு. ஏன்னா மனோரமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களெல்லாம் நிறைய படங்களில் பர்ஃபார்மன்ஸ், ராசுகுட்டி அதெல்லாம் எக்ஸ்ட்ரா நிறையான பர்ஃபார்மன்ஸ், கிழக்கு வாசல் இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதர் கேரக்டரில் வந்து பர்ஃபார்மன்ஸ்லாம் பின்னி எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருந்த மனோரமா வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பே இல்லாமல் வீட்டில் இருந்தாங்க. அதுக்கு பிறகு ரொம்ப வருஷத்துக்கு பிறகு அருணாசலம் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்துட்டு RAJINIKANTH தன்னுடைய நண்பர்களோட, சினிமா துறையை சார்ந்த நண்பர்களோட ஒரு படத்தை தொடங்கினார். ஷேர், அதாவது பா பார்ட்னர் எல்லாருமே சொந்த படம்னு வச்சிங்களேன், கிட்டத்தட்ட படம் பண்ணார். படம் பண்ணி வந்துட்டு அதில் வந்துட்டு மனோரமாவை நடிக்க வைக்கிறார். சுந்தர்சியோட படம் அது. மனோரமாவை கூப்பிட்றார், வாங்க என் படத்தில் நடிங்க அப்படின்னு. அதை வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக வந்துட்டு பல சந்தர்ப்பங்களில் மனோரமா பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் இதை சொல்ல வந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரஜினியை தாக்கி பேசுனதுக்கு பிறகு அவங்களுக்கு ஃபீல்டில் சரியான வாய்ப்பு அமையல. அதே மாதிரி இன்னொரு மனிதரும் இருக்கிறார், மிகப்பெரிய லெஜண்ட், நகைச்சுவை மாமேதை, என்ன வேணாலும் சொல்லலாம், நம் மண்ணை சார்ந்த ஒரு நாயகன் அப்படின்னு சொல்லலாம், வைகை புயல் வடிவேலு. அவர் வளர்ந்த விதம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவரே தான் ஒரு படத்தில் சொல்லுவார், மழையில் முளைஞ்ச காலம் மாதிரி அப்படின்னு. அந்த மாதிரி தான் வடிவேலுடைய வளர்ச்சி. பல நடிகர்களை வந்து பல காமெடி நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தள்ளிய ஒரு நடிகர். ரொம்ப சீக்கிரம் அவர் வளர்ந்தார், ரொம்ப சீக்கிரம் கதாநாயகனார். ஸோ இவருடைய வளர்ச்சியில் வந்து ஒரு முக்கிய பங்கு அப்படின்னு பார்க்கும்போது விஜயகாந்தோடைய பங்கு நிறைய இருக்கும். ஏன்னா விஜயகாந்த் அவரை அழைச்சிட்டு அவர் வந்து மெட்ராஸில் தங்கியிருந்தப்பெல்லாம் நிறைய வேட்டி துணியெல்லாம் சட்டை வாங்கி கொடுத்துருக்கிறாரு, வேட்டி வாங்கி கொடுத்தாரு, ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் மீச ராஜேந்திரனா மீச ராஜேந்திரன் நினைக்கிறேன் அவர் பேர். அவர் ஒரு துணை நடிகர், விஜயகாந்தர் கட்சியில் இருக்கிறார். அவர் கூட பதிவு பண்ணியிருந்தார்.
விஜயகாந்த் சொன்னதா அவர் பதிவு பண்ணியிருந்தார். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல வகையில் விஜயகாந்தோடைய ஆஃபீஸில் தான் வடிவேல் தங்கியிருந்தார். பல வகையில் விஜயகாந்த் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த காலத்தில் மீடியாவிலலாம் செய்தி, அதாவது மீடியாவில் பத்திரிகைகளில் செய்திலாம் வரும். ஸோ அப்படிப்பட்ட விஜயகாந்தே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக புரிஞ்சிக்காமல் ஒரு சந்தர்ப்பத்தில் யாரோ சொன்னதை வச்சு விஜயகாந்த மேடையில் ரொம்ப பயங்கரமாக தண்ணி வண்டி கேப்டன்லாம் தண்ணியில் தான் மிதக்குவாருங்கிற மாதிரி, கப்பல் தான் மிதக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சில தவறான வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு விஜயகாந்தை திட்டி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வாய்ப்பே இல்லை. இன்றைக்கி சினிமாவுடைய வாடையே இல்லாமல் போயிட்டார். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்தோட அவர் பகைச்சிக்கிட்டு பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஞாபகம் இருக்கிற படம் மீண்டும் ஒரு காதல் கதை, இன்னொரு படம் மம்மட்டியான், இந்த ரெண்டு படம் தான் அவருக்கு ரிலீஸ் ஆச்சு. அந்த நேரத்தில் புக்கான நிறைய படங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவருக்கு கைவிட்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். பிரபுதேவாவோட டைரக்ஷனில் <clears throat> வெடி, அதில் விவேகம் நடித்தார். பிரபுதேவாவுக்கெல்லாம் ஃபேவரட் நடிகர் வடிவேலு. அதே மாதிரி நிறைய படங்கள் சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு இந்த ஒரு படம் தான் ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி தனுஷ் கூட வந்து பார்த்திங்கன்னா படிக்காதவன். ஆக்சுவலாக இதுதான் காரணமாக வேறு எதுவும் காரணமானு தெரியல, பட் பரவலாக சொல்லப்பட்ட காரணம் என்ன அப்படின்னா பிசி சென்டரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா விஜயகாந்துக்கு வந்துட்டு ரொம்பவே மவுசு. அவருடைய படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் போகும். ஸோ அந்த சென்டருங்களில் இந்த வடிவேலுடைய படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா தேட்டருங்களுக்கு பாதிப்பு வரும், உள்ளே புகுந்து ஸ்க்ரீனை கிழிப்பாங்க, பெட்டியை உடைப்பாங்கிற மாதிரிலாம் பேசப்பட்டுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வடிவேல் அந்த படத்தில் நடிக்க விடாமல் எடுத்துட்டாங்க ப்ரொடியூசர் சைடில் இருந்து அப்படிங்கிற மாதிரிலாம் செய்தி வந்தது. ஸோ எது எப்படியோ வடிவேலுடைய வாய்ப்பை பறி போச்சு. ஸோ எதுக்கு சொன்னோன்னா மனோரமா பற்றியும் சரி வடிவேலை பற்றியும் சரி, ஒருத்தர் பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். யார்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், என்னென்னா ஒரு சில விஷயங்கள்லாம் எப்படி சொல்லணும்னு வச்சுக்கலாம், சில பேரெல்லாம் இன்றைக்கி இருக்க காலத்தில் பரமசிவன் கழுத்தில் இருக்கிற பாம்பு மாதிரி ஆச்சுங்களா, கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் டீல் பண்ணணும். டக்குன்னெலாம் பிடிச்சி அடிச்சிட முடியாது மற்ற பாம்பு அடிக்கிற மாதிரி. ஸோ இவர் ரத்னகுமார் என்ன பண்ணிட்டாரு, ஏதோ போக்கில் கைத்தட்டலுக்கு ஆசைப்பட்டோ, விஜயை சந்தோஷப்படுத்துறதுக்கோ, இல்லை விஜயால் தூண்டப்பட்டா, இல்லை விஜயோடைய அப்பாவால் தூண்டப்பட்டா, இல்லை விஜயோடைய கட்சியை சார்ந்தவர்களால் தூண்டப்பட்டான்னு தெரியாது, அவர் துண்டாடப்பட்டார். தூண்டப்பட்டாருங்கிற துண்டாடப்பட்டார். தேவையில்லாமல் ரிப்ளை, ரஜினிகாந்துக்கு போய் ரிப்ளை கொடுக்குறதுலாம் சாதாரண கதையா? இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி ஹிட்டு கொடுக்குற ஒரு நடிகர் அவர். இண்டஸ்ட்ரியே வந்துட்டு அவருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க நடிகர். அவர் திரும்பினா ட்ரெண்டு பண்ணுறாங்க, ஒரு வார்த்தை விட்டால் ட்ரெண்டு பண்ணுறாங்க, ரோட்டில் நடந்தால் ட்ரெண்டு பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகரை வந்துட்டு நம்ம ரிப்ளை கொடுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி ஒருவேளை இந்த வார்த்தை போட்டு நம்மளை பேச சொல்கிறாங்க அப்படின்னு ஜஸ்ட் ஒரு கன்சிடர் பண்ணியிருக்கலாம். இந்த வார்த்தையை போட்டால் இன்னார பாதிக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அது லியோ டீமாக இருக்கட்டும், பர்டிகுலராக ரத்னகுமாராக இருக்கட்டும், இந்த வார்த்தையை பேசுனா இது யாரை போய் தாக்கும்? இப்போது RAJINIKANTH சொன்னார் இல்லையா, கழுகு கதை காக்கா கதைன்னு. அவரே யோசித்து பேசினாரா யோசிக்காமல் பேசினார்? அவர் தான் இந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்தார், குட்டி ஸ்டோரி சொல்கிற கதையை. அதுக்கு பிறகுதான் அதை விஜய் பிடிச்சிக்கிட்டார். ஸோ இந்த கதையை சொன்னால் இது யாரை தாக்கும் அப்படிங்கிறது பேசுகிறவங்களுக்கு தெரியும். இப்போ ரஜினி பேசிட்டாரு, அதை க எல்லாருமே ரசிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. பட் ரத்னகுமாரும் ரஜினியும் ஒன்றா, ரத்னகுமாரும் ரஜினியும் ஒன்றா. ரத்னகுமார் இன்றைக்கி வளர்க்குற இன்றைக்கி வந்து பிரச்சனையே அதுதான். இப்போ நம்ம அதை சொல்லவே இல்லை. அவர் வந்துட்டு படங்கள்லாம் சில படங்கள்லாம் கை நழுவி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இன்னும் இண்டஸ்ட்ரியில் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள் யூடியூப் காரங்களாம் வந்து என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, குறிப்பாக சொன்னோம்னா அந்தணனே வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பிற்குரிய அண்ணன் அந்தணன் அவர் சொல்லியிருக்கிறாரு, இதுக்கப்புறம் அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. பட் ரஜினி படமும் கிடைக்க போகிறது கிடையாது, லாரன்ஸ் படமும் கிடைக்க போகிறது. ஏன்னா பென்ஸ் ஏதோ ஒரு படம் வந்து லோக்கியோட தயாரிப்பில் ஒரு படம் இப்போ வரப்போகுது. அதே மாதிரி இன்னொரு படம் கூட நம்ம ரத்னகுமார் டைரக்ஷனில் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கடைசியில் எல்லாமே கை நழுவி போயிடுச்சு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. இல்லை மறுபடியும் RAJINIKANTH வந்துட்டு போனால் போதும், சின்ன பசங்க தானே, பரவாயில்ல நம்ம படத்தை கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி லியோ படத்துக்கே திருப்பி வந்து லியோ படத்தை திறந்து அடுத்து பண்ண போகிற கூலி படத்துக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரே அசோசியேட்டாக ரைட்டராக ஒர்க் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி பர்மிஷன் கொடுத்துருக்கதான் ஒரு தகவல் சொல்கிறாங்க. பட் இந்த நிலைமை வரைக்கும் என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, எந்த படங்கள் வாய்ப்பும் இல்லாமல் கொடுக்கப்பட்ட பல படங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரஜினியை விமர்சித்ததால் படங்கள் பறிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நேற்று முந்தா நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆகிற அளவுக்கு ரத்னகுமாரை வச்சு செஞ்சு விட்டாங்க சோஷியல் மீடியாவில். என்னுடைய கருத்து நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, பிரபலமாக இருக்கிறவங்கள நாம் நேராக பேசுகிறோமோ இல்லையோ, பட் நாம் பேசுகிற வார்த்தை எந்த வகையிலாவது ஏதாவது ஒரு பிரபலத்தை போய் டச் பண்ணிருமா, அவங்கள காயப்படுத்திருமா, அவங்க ரசிகர்களை காயப்படுத்திருமாங்கிற மாதிரிலாம் பார்த்து ரொம்ப சூதானமாக பேச வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் பார்த்து நிதானமாக பேசுங்க. ஸோ இதனாலலாம் வந்துட்டு ரத்னகுமாருக்கு வாய்ப்பே போயிடும், இனி அவர் இயக்குனரே ஆக முடியாது அப்படிங்கிற கருத்தெல்லாம் நான் சொல்ல வரல. ஒரு ஒரு காலகட்டம் வந்துட்டு வாழ்க்கையை காலத்தை மாற்றிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். காலம்தான் சரியான மருந்து. ரஜினியே கூப்பிட்டு ரத்னகுமாருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி மேகம் மாதிரி தான், இன்றைக்கி கூடிச்சு நாளைக்கு கலைஞ்சிச்சு, நாளன்னைக்கு கூடும், அடுத்த நாள் கலைஞ்சி போகிற மாதிரி தான். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு.